சென்னை சைதாப்பேட்டை காவல் சரகத்து பகுதியில் வசிக்கும் காஞ்சனா, கண்ணன் உள்ளிட்ட குடும்பத்தினரை ஒரு ரவுடி கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாகவும், இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும் பொழுது சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும், இது தொடர்பாக உயர் காவல் அதிகாரிகள் விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட ரவுடிகள் மற்றும் துணை போன காவல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Social Justice for International Anti Crime தலைவர் டாக்டர் சாம் பிரான்சிஸ் செய்தியாளர்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் செய்தியாளர்களுக்கு நடந்த விவரங்களை விவரித்தனர்.
என் அன்பான வணக்கம் சார். நான் கடந்த 60 ஆண்டு காலமாக சென்னை சைதாப்பேட்டையில் வசித்து வருகிறேன். என் தந்தையார் வாங்கின இடம் அது. அந்த இடத்துல நாங்கள் அந்த அந்த ஏரியாவை டெவலப்மெண்ட் ஆக்கிறதுக்காக தான் அந்த பிளாட்டு கட்டுறதுக்கு 1999ஆம் ஆண்டு விட்டோம். விடும்போது எங்களுக்கும் டெவலப்பருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா வெளியே வந்துட்டோம். நாங்கள் அந்த வீடு கட்டும்போது வெளியே இருந்தோம் வாடகைக்கு. அப்போ அவர் எங்களுக்கு வீட்டை கொடுக்காம எல்லா வீட்டையும் டாக்குமெண்ட் எல்லாம் மாற்றின பிறகு இது விஷயமாக காவல்துறையிடம் நாங்கள் புகார் அளிக்கிறோம். புகார் அளிக்கும் போது அப்போது சுகுமார் அப்போத்திலிருந்தே எங்களை பின்தொடர்ந்து வந்து எங்கள் முழு சொத்தையும் அபகரிக்கிறதுக்காக இந்த 25 ஆண்டு காலமாக எங்களுடன் எங்களுடைய விஷயங்களை தெரிந்து கொண்டு எல்லாத்தையும் அபகரித்துட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக முயற்சி செய்கிறார். இப்பொழுது சுகுமார்ன்றவர் வெட்டு சுகுமார். அவர் சாதாரண சுகுமார் இல்லை, வெட்டு சுகுமார். அவர் ஏற்கனவே 2007ல அவர் மேலே புகார் இருந்திருக்குது. நிறைய புகார் கொடுத்துருக்கோம். எந்த புகார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. அப்போத்துலேருந்து அப்போ வந்து அனுபாடி சப்போர்ட்டு, துரைசாமி சப்போர்ட்டு அப்போ அதனால் வந்து அவங்க அந்த சப்போர்ட்டை ஆள் இல்லை. இப்போ அவங்க அரசியல் வாழ்க்கை இல்லை. இல்லாதனால இப்போ இவர் அந்த அரசியல் வாழ்க்கை எடுத்துக்கின்னு அதிமுக கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ திமுகவோட கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ இந்த இவர் வந்து இது மாதிரி பண்ணிருக்காரு.
இந்த பொண்ணை வந்து அடிச்சு தாக்கி
அவங்க ஒரு அட்வொகேட் ஸ்டூடெண்ட், லா ஸ்டூடெண்ட்.
Law student second year.
கொஞ்சம் உள்ள வாங்க.
நான் லா ஸ்டூடெண்ட்ன்றது.
சார், நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு 2 மாதத்துக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் இது கமிஷன் ஆஃபீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்து இங்கே J1 ஸ்டேஷனுக்கு வந்தது. J1 ஸ்டேஷனுக்கு வந்தப்போவும் வந்து அவங்க வந்து அதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது எங்க கீழே வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து லேண்ட் சம்மந்தமாக வந்து தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்கு, அதுக்கு விசாரிங்கன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து சம்மந்தப்பட்ட பார்ட்டி ஏடிஎம்கே பகுதி செயலாளர் சுகுமாரை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. மறுபடியும் இன்னொரு அவர் சம்பந்தமா வந்து
வராம
பலராமன்றவர் வந்து வீட்டுக்கு வந்து மிரட்டினாரு. அதுக்கு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் வந்து J1 ஸ்டேஷன்லயே கொடுத்தோம். அதுக்கும் நாங்க போயிட்டு சிஎஸ்ஆர் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கணும், ஏசி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் சிஎஸ்ஆர் போட முடியும், எங்களோட லீகல் டீம் கிட்ட வந்து நாங்க கன்சல்ட் பண்ணணும், செக்ஷன் 506க்கு உங்களுக்கு மீனிங் தெரியுமா, நாங்க அதை செக் பண்ணிட்டு தான் வந்து சொல்லணும். இதெல்லாம் வந்து அந்த எஸ்ஐ கல்வியரசன் வந்து எங்க கிட்ட கேட்டாங்க. இவ்வளவு விஷயம் நடந்தது. ஸ்டேஷன்லயே வச்சு என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட அதிமுக ஆட்சி வந்ததுன்னா ஒருத்தவங்களை கூட விட மாட்டேன் உயிரோட அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்லயே வச்சு மிரட்டுறாங்க. அடுத்தது வந்து 3ஆம் தேதி இந்த மாதிரி வந்து ஆளுங்க வராங்க. ஆளுங்க வரும்போது நாங்க கால் பண்றோம், போலீஸ்காரங்க நிக்கிறாங்க. நிக்கும் போதே வந்து அவர் என்ன பண்றாரு, உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டிட்டு அவர் பாட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவர் எங்களை அடிச்சு, அதுக்கப்புறம் நான் இது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கும் வந்து ஏஆர் காப்பி போட்டாங்க. அதுக்கும் இப்ப வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேருக்கு மேல இருப்பாங்க. அதுலயே சொல்றாங்க, லேடிஸையும் சேர்த்து கூட்டிட்டு வராங்க. வீடு லாக் போட்டு இருக்கு, வெளியே பூட்டு போட்டிருக்கு, கேட்டை எகிரி குதிச்சு உள்ள வராங்க. அங்க இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்கன்னா, பொம்பளைங்க அடிச்சா வந்து கேஸ் ஆகாது, அதனால பொம்பளைங்களை இறக்கி விடலாம், பத்தாவதுக்கு இன்னைக்கு 50 பேர் வந்திருக்கோம், இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு 500 பேரை இறக்குவோன்றாங்க.
3 மாசம் கழிச்சு இப்ப வேற ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து போலீஸையும் பணம் கொடுத்து காவல்துறையை விலைக்கு வாங்கி இன்றைக்கு ஏவல் துறையோட ரவுடிகளோட அட்டகாசம் அட்ராசிட்டி அந்த இடத்துல அரங்கேறுது. அவங்க கையில உண்மைக்கு சொல்ல போனால் சவால் விட்டு சொல்லுகிறேன், என்கிட்ட இருக்கு டாக்குமெண்ட் ஒரிஜினல். அவங்க தாராளமா டாக்குமெண்ட் எடுத்துட்டு வரட்டும். அவங்க கிட்ட இருக்கிற ஒரிஜினல் அந்த வீட்டை நானே கையில எடுத்து கொடுத்தேன். ஆனா அவங்க கிட்ட கிடையாது. உண்மைதான் நிலை. அந்த இடத்துல ஒரிஜினல் டாக்குமெண்ட் வச்சிருக்கிறது இவங்க தான். 40 வருஷத்துக்கு மேல அந்த வீட்டுல அவங்களுடைய தாத்தா தந்தை இப்ப பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஆண்டு கொண்டிருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டிய டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போட்டு ப்ராப்பர்ட்டி ஆட்டையை போடுற நபர் தான் அந்த அஇஅதிமுகவுடைய பகுதி செயலாளர் சுகுமாரன் மற்றும் அவரோடு துணை நிற்கும் அந்த சைதாப்பேட்டை கோர்ட் அட்வொகேட்டு. கிரிமினல் அட்வொகேட் வேற, கிரைம் பண்ற அட்வொகேட் வேற. இவரு கிரிமினல் அட்வொகேட் இல்ல, கிரைம் பண்ற அட்வொகேட். சோ சதீஷ் மற்றும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் டிசி டெபுட்டி கமிஷனர் அடையார் சரகத்துடைய பொன் கார்த்திக் இபிஎஸ், ஐபிஎஸ் இபிஎஸ் என்ன ரொம்ப விசுவாசமா இருக்காரு அஇஅதிமுக. அதற்கு பின்னாடி அவருடைய வழியில் வரும் அவருடைய விழுதுகள் திரு ஏசி சீனிவாசன், இன்ஸ்பெக்டர் சேட்டு.
இவங்கெல்லாம் விசுவாசிகளாக தீவிர விசுவாசிகள் பாராட்டுகிறோம். ஆனா அந்த விசுவாசத்தை அங்க போய் காட்டணும், பொதுமக்கள் மேலேயும் பரிதாபமா இருக்கிறவங்க மேலேயும் காட்டக்கூடாது. அது தவறான விஷயம். காவல்துறையுடைய சட்டத்தையும் காவல்துறையுடைய நெறிமுறைகளையும் மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இவர்கள் அத்தனை பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புடன்.